ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பெரியவாளுக்கு இரண்டு கால்களிலும் வீக்கம், யானைக்கால் போல் ரொம்பவும் வீங்கியிருந்தது. முதிய சுமங்கலி அம்மாள் பெரியவாளுக்கு ஆரத்தி எடுத்தாள். பெரியவாளின் கால்கள் வீங்கி இருப்பதை பார்த்து மிகவும் பயந்து போய்விட்டாள். கண்கள் கலங்கின. ஊருக்கெல்லாம் வைத்தியம் செய்யும் பெரியவாளுக்கு வைத்தியம் செய்ய யாருமில்லையா? பெரியவா உடம்பை பார்த்து கொண்டால் தேவலை, நல்ல டாக்டர்கிட்டே மருந்து வாங்கி சாப்பிடணும் என்று நெஞ்சடைக்க பிரார்த்தனை செய்தாள். பெரியவாளுக்கு சிரிப்பு வந்தது. தன் கால்களை பார்த்துத்தான் இந்த அம்மாள் அப்படி சொல்கின்றாள் என்பது புரிந்தது. அரை மணி கழித்து வந்து பார் என்று அந்த அம்மாளிடம் சொன்னார்கள். அம்மையார் நகர்ந்ததும் பெரியவா பத்மாசனம் போட்டுக்கொண்டு 15 நிமிடம் ஜபம் செய்தார்கள். வயோதிக அம்மையார் சற்றைக்கெல்லாம் திரும்பி வந்து பார்த்தார். பெரியவாளின் கால்கள் வடிந்து சாதாரணமாக ஆகியிருந்தன. மருந்து எதுவும் சாப்பிடாமல் கால்கள் எப்படி சரியாயிற்று என்று அந்த அம்மாளுக்கு புரியாத புதிராக இருந்தது. நோயை உண்டாக்கிக் கொள்வதும் தீர்த்து கொள்வதும் பெரியவாளுக்கு ஒரு லீலை. யாரோ ஒரு அத்யந்த பக்தரின் நோயை தீர்ப்பதற்காக தானே அதை அனுபவித்து சாஸ்திர விரோதமில்லாமல் கர்ம வினையை வற்றச் செய்து லீலை என்று வந்துவிட்டால் அங்கே தர்க்கத்துக்கு இடமேது?
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.